கோவையில் நடைபெற்ற முன்னாள் பள்ளி மாணவர்கள் சந்திப்பில் 52 வருடம் கழித்து தங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுடன் பழைய நினைவுகளை வெளிப்படுத்தி மகிழ்ந்தனர். கோவை சிங்காநல்லூர் பகுதியில் தியாகி எம்ஜிஆர் நினைவு மேல்நிலைப் பள்ளியில் உள்ளது. இங்கு 1972-லிருந்து படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பள்ளியில் பயின்று பல்வேறு நாடுகளில் உள்ள முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் தங்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருந்த ஆசிரியர்களை வரவழைத்து கௌரவப்படுத்தி நினைவு பரிசுகளை வழங்கினர். இதனையடுத்து முன்னாள் ஆசிரியர்கள் காலில் விழுந்து மாணவர்கள் நன்றி கூறி அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து மாணவர்கள் பள்ளி பருவ காலங்களில் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி அதற்கான தண்டனைகளை மீண்டும் ஆசிரியர்களை செய்து காண்பிக்க சொல்லி நினைவுகளை வெளிப்படுத்தினர். மேலும் 52 வருடம் கழித்து சந்தித்த முன்னாள் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து மகிழ்ச்சி நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இதில் முன்னாள் மாணவர் மாணவர்களின் அசோசியேஷன் தலைவர் சீதாபதி, பள்ளி தலைமை ஆசிரியர் சதாசிவன், முன்னாள் தலைமை ஆசிரியர் கோவிந்தசாமி நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக காவல் உதவி ஆணையர் சரவணன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மற்றும் முன்னாள் இந்நாள் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
நான் சீதாபதி, முன்னாள் மாணவர் சங்க தலைவர். இங்கே 1960லிருந்து 1923 வரைக்கும் படித்த மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறாங்க. இந்த சங்கமம் நிகழ்ச்சி இரண்டாவது சங்கமம் நிகழ்ச்சி. போன வருடம் முதல் சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விழா மலர் வெளியிட்டிருக்கிறோம். மற்றபடி அலுமினி வெப்சைட் இல்லாமல் இருந்தது. வெப்சைட்டு இப்போ இது பண்ணியிருக்கிறோம், அப்புறம் முன்னாள் ஆசிரியர்கள் எல்லாத்தையும் பாராட்டணுங்கிறதுக்காக அவங்கள எல்லாத்தையும் வர சொல்லி அவங்களெல்லாம் பாராட்டியிருக்கிறோம். முன்னாள் மாணவர்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 500 பேர் இங்கே முன்னாள் மாணவர்கள் வந்திருக்காங்க. இது சங்கமம் பெரிய கூட்டம். இது இந்த சங்கம் நிகழ்விலிருந்து முன்னாள் மாணவர்கள் இது பண்ணதுக்கு காரணம் மெயின் காரணம் முன்ன இப்போ படிக்கக்கூடிய பள்ளிக்கு சிறப்பு செய்யணும். பள்ளிக்கூடம் படிக்கின்ற மாணவர்களுக்கு முடிந்த அளவு எல்லா விதையிலும் உதவி செய்யணும். படித்து முடித்து உயர்கல்விக்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு கல்விக்கு தேவையான உதவிகளை செய்யணும். அவருடைய வேலை வாய்ப்புகளுக்கு உதவி செய்யணும். என்னுடைய நோக்கத்துடன் தான் இந்த பள்ளி செய்திருக்கிறது. பள்ளிக்கு தேவையான இன்றைக்கு ஆர்ஓ பிளான்ட் இன்றைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அது போக டோக்கனாக செஞ்சிருக்கிறது. இன்னும் மேல் மேலும் நிறைய உதவிகளை இந்த பள்ளிக்கு செய்ய உள்ளோம். ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா 1985லேருந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். 2009ல கைப்பந்து மைதானம் பள்ளிக்கு இது பண்ணோம், வெளி விழா இது பண்ணோம். அதுக்கு பின்னாடி இப்போ இனி இந்த வருடத்திலிருந்து இனி மேற்படி ஒவ்வொரு ஆண்டும் இந்த சங்கம் நிகழ்ச்சி நடைபெறும். அதில் மேற்படி எல்லாத்துக்கும் இந்த நலத்திட்டங்கள் நிறைய செயல்பட வேண்டும். அது முயற்சி பண்ணியிருக்கோம்.
எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க?
இங்கேருந்து பூனாலேருந்து வந்திருக்காங்க, டெல்லியிலேருந்து வந்திருக்கிறாங்க, பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. இது மாதிரி வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க இருக்கிறாங்க, வர முடியல. இப்போ அந்த ஆர்ஓ பிளான்ட் லைவ்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உலகம் பூரா இருக்கிறவங்க எல்லாம் வந்து லைவ் கொடுத்துருக்கோம், பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஆர்ஓ பிளான்ட் எங்களுக்கு டொனேட் பண்ணது வந்து பள்ளிக்கு டொனேட் பண்ணி கொடுத்தது வந்து இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் டாக்டர் கண்ணப்பன். அவர் நியூயார்க்கில் இருக்கார், அவர் ஹூஸ்டன் இருக்கார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதாரும் எங்கள் இதுக்கு வந்து நீங்கள் அனைத்தும் பிரஸ் அலுவலக அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாரும் இருந்து எங்களை கௌரவப்படுத்தி சாப்பாடு சாப்பிட்டு தான் போகணும்.